அடுத்து இடம்பெறப்போவது சிறுவர் நிகழ்ச்சியாகும். சிறுவர்களின் ஆக்கங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கடந்த மலர்களிலே பல சிறுவர் நிகழ்ச்சிகளை நாம் வழங்கி இருக்கின்றோம். அந்த வகையில்
வழமை போல் சிறுவர் களஞ்சியத்தை அலங்கரிக்க வருபவை.
இன்றைய சிறுவர் களஞ்சியத்திலே முதலில் நடன விருந்து அளிக்கின்றார் செல்வன் ஜனகன் தியாகேஸ்வரன்.
ஜய ஜய ஜக ஜக சிர விபூஷ உபபயங்கர டமருகஹஸ்தம் தృతీయ சஹஸ்ர விவிதநாதன கேச சௌ நாதயோக பிரிய ஜகனம் கிடதக ஜகனம் கிடதக கிடதக தத்ததி ஜய ஜய ஜக ஜக சிர விபூஷண உபபயங்கர டமருகஹஸ்தம் தృతీయ சஹஸ்ர விசிதநாத நடேச சௌ தக தக திக் திக் தை தத்து தி துத கேத துங்கிட கிடதகனம் நங்கே கிடதகரே கேதா திகிதா திகிதா. ஆ.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த அருமையான மாறுவேட போட்டியை காண்கின்ற பேறுபட்டதற்காக உங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்ல வேண்டும். உண்மையிலே நம்முடைய குழந்தைகள் இத்தனை ஆர்வத்தோடும் இத்தனை அக்கறையோடும் இதிலே பங்கு பெறுகிறார்கள் என்று சொன்னால், நான் தமிழகத்திற்கே போய் அங்கே ஒரு பள்ளியிலே ஒரு காட்சியை காணுகின்ற காட்சி என்னுடைய கண்முன்னாலே வந்திருக்கிறது. இதிலே யாரும் யாருக்கும் சளைத்தவர்கள் இல்லை. இந்த நிலையில நான் முதல்லயே என்னிடத்துல இந்த பொறுப்பை கொடுக்கிற கொடுப்பதாக சொல்லி இருந்தால் வேறு மாதிரி யோசனை சொல்லி இருப்பேன். என்னன்னா, இங்கே வந்திருக்கிற யாருமே குறைந்தவர்கள் இல்லை, இங்கே இருக்கிற அத்தனை பேருக்குமே நாம் பரிசு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
பிரிட்டன் தமிழ்கலை மன்றத்தின் இரண்டாம் ஆண்டு விழாவின் போது நடாத்தப்பட்ட வினோதட போட்டியில் பங்கு பற்றிய சிறுவர்கள்.
பரிசு கொடுப்பதற்காக நான் மூன்று அடிப்படையை நான் நிர்ணயித்திருக்கிறேன். ஒன்று வேட பொருத்தம், இரண்டாவது அவர்கள் மேடையிலே வந்து நடித்த நடிப்பு, மூன்றாவது அவர்களுடைய உரையாடல் பேச்சு. இந்த மூன்றுக்கும் பத்து பத்து மதிப்பெண் கொடுத்து தனித்தனியாக போட்டிருக்கிறேன். இதிலே குழந்தைகளுக்கு பரிசு தருகிறோம் என்று சொன்னால் உண்மையிலே இதையெல்லாம் அரும்பாடுபட்டு அவர்களை தயாரித்த பெற்றோர்களுக்கு தான் இந்த பரிசு தருவதாக பொருள். அந்த வகையிலே இங்கே பரிசு வாங்குவதற்காக அந்தந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள் இங்கே வந்து பரிசனை குழந்தைகளோடு சேர்ந்து வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று தலைவருடைய சார்பிலே நான் வேண்டிக் கொள்கிறேன். முதல் பரிசாக திரு ராஜராஜன் வேஷம் போட்டிருக்கிற அரசன்.
முன்னாடி. ஆ, நீ மேடையில அதை அறிவித்தவர் அவருடைய தந்தையார் என்று எனக்கு தெரியாது. இப்பொழுதுதான் அவருடைய தந்தையார் என்று சொல்லியிருக்கிறார். இது இதற்கு முன்னாலே சொல்லியிருந்தால் இந்த பரிசை நான் இவருக்கு மார்க் குறைத்திருப்பேனோ. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இரண்டாவது பரிசுக்குரியவர் முருகன். போட்டோ எடுக்கிறீங்களா? கணேஷ். எல்லாரும். பரிசுக்குரியவர் மிஸ் இந்தியா. Miss India அப்படியா? இவருடைய தமிழும் ஆங்கிலமும் இந்தியும் கலந்த பேச்சு சிறப்பாக இருந்தது. அதிலே நான் ஒரு பன்மொழி புலவன் என்ற முறையில என்னை தனியாக இவர் கொஞ்சம் நான் இவருடைய பேச்சிலேயும் அவருடைய நடிப்பிலேயும் சற்று மயங்கியது உண்மைதான். அவருக்கு பாராட்டு.